அந்த சோழருடைய நாட்டுக்கு முன்னால வந்து
ஆ
பிள்ளை பண்டிதர்தானே சுவாமி
பாப்பா வா வா. யாரு?
வடநாட்டிலிருந்து வாரணுங்க
ஏனுங்க யாரோ வடநாட்டிலிருந்து வந்துட்டு
ஏமனே, வடநாட்டிலிருந்து யார் வந்திருக்கிறா?
பண்டிதராட்டு இருக்குங்க.
பிள்ளை வர சொல்லும்.
சுவாமி. வணக்கம் வணக்கம்.
ஓ, வாரும் வாரும் ஐயா வாரும்.
வடநாட்டு ஹிருடயாக்கனுடைய இல்லத்துல அவங்க மகளுக்கு பேரு வைக்கிறாங்க வர்ற வெள்ளிக்கிழமை இல்லைங்க.
சரி, எப்போ? அப்படியா?
அதனால பத்திரிக்கை கொடுக்க சொன்னாங்க.
ஓஹோ,
ஆமா
மகளுக்கா?
ஆமா, வந்துடுறேன்.
சரி, கண்டிப்பா வந்துடுறோம். அரமனையில இருந்து சாப்பிட்டு விட்டு சற்று நேரம் இளப்பாரி விட்டு அப்புறம் என்ன போ ஐயா
அவை தெரியுமுங்க ராணி அவை அவ எங்க ஊருக்காரராச்சுங்க.
அங்கேயும் பாக்குறீங்க. வழக்கம் வழக்கம் என்ன தெரியும்னு சொன்ன என்னை திரும்பி பாக்குறீங்க.
எப்ப வந்தாலும் ராணி இல்லைங்க
கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க,
நானே இருந்தாலும் இல்லைனாலும்
அதெல்லாம் கொடுப்பாங்க. எப்ப வந்தாலும் காசு போனா சாப்பாடு காப்பி என்ன ஒன்றும் பிரச்சனை.
அம்மனே, இது கை பெருசு.
இல்ல வந்த மனுஷன் கம்முன்னு பத்திரிக்கை கொடுத்துட்டு போறோம்னா சாப்பிட்டு காய் பிடிச்சி போன்னு சொன்னது நீங்க.
யாரு வந்தாலுமே தன் வீட்டுக்கு வந்துட்டா பச்சை தண்ணியாவது குடிச்சிட்டு போனதா சொல்லணும்.
அப்புறம் பொம்பளை
ஒண்ணுமே தெரியாம, அதாவது வந்து உரம்பரை வீட்டுக்கு வந்துட்டா வீட்டு சனம் விற்கனாப்புல இருந்தா வந்த சனம் எதுவுமே சொல்லாம பொட்டாட போயிருவாங்க. அதனால யாரு வந்தாலும் நம்ம பேரரசாக ஆட்சி பரிவாரம் செய்கிறோம். வந்தா ஒரு தொழிலாளி வந்து ஒரு காப்பி தண்ணி குடி, சாப்பிடு, மோர் குடி, பால் குடி, இந்த மாதிரி எல்லாம் சொல்லணும். மம்மனி,
இல்ல நீங்க ராசா, உங்களை விட பண்டிதர் நல்ல ஆளுங்க.
உனக்கு எப்படி தெரியும் அந்த ஆள் நல்லா இல்ல?
நீங்க அவர் வர்றது பார்த்தா தெரியாதுங்க.
எங்க ஊர் தானுங்க ஐயா. கல்யாணம் ஓகே போல எனக்கு தெரியுமுங்க ஐயா.
ஏய் என்ன
என்னங்க இல்ல குடிப்பிள்ளைங்க. கல்யாணத்துக்கு முன்னையே எங்க வீட்டுக்கு இப்படி பத்திரிக்கை போக்குவரத்தெல்லாம் கூட்டிகிட்டு வைப்பா, அவங்க அம்மா அப்பா எல்லாம் கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அப்பவே நாங்கெல்லாம் சித்து விளையாடி கூட இருக்கிறோம்.
விளையாடுவீங்க. அது அப்போ, இது இப்ப கிடையாது. வல்ல வந்தா டேய்
முன்னையே பழக்கமாமாப்பா. ஏப்பா நீ எங்க போயிடுற அடிப்படி?
நாட்டுக்கே ராசா நான்.
போய் வாங்க, சாப்பாடு வேண்டாம்.
ஏய் வா சாப்பிட்டு போலாம்.
நாளைக்கு வந்து சாப்பிட்டு
பாரு.
இல்லை பத்திரிக்கை சுருளால கொண்டு வந்த அளவு நீங்கள் என்ன இப்படி சந்தேகப்படுறீங்க? இப்படின்னா கும்பலை சந்தேகப்படுதுன்னு ஒரு அர்த்தம் வேண்டாமா?
ம்
சும்மா ராசாவாட்ட மீசை முறுக்கிட்டு நின்று என்ன பண்ணுறது?
ம்
இப்படியா பேசுறது?
அவன் யாரு?
பண்டிதருங்க குடிப்பில்ல, அவர் எப்படி நல்லவர் தெரியுங்களா? புத்தி ரோசனி எல்லாம் அப்படி கூர்மையா இருக்குங்க.
எப்படின்னு பாரு.
இல்ல அப்ப எனக்கு ஒண்ணும் தெரியாதவன் தான் நான் அந்த ஆட்சி பரிபாலனம் செய்துட்டு இருக்கிறேனா?
இல்லை ஆட்சி வருவாரும் செய்யல, நீங்க மன்னர் தான் அரசு தான் அதெல்லாம் ஒத்துக்கிற.
ம்
இல்லை வந்தவங்களை இப்படி ஒரு பேச்சு இப்படியே பேசி பழவுறதுங்க.
நான் என்ன சொன்னேன்? சாப்பிட்டு போனதானே சொன்னேன். அப்புறம் அவகிட்ட என்ன சும்மா கொனைக்கிறேன் நீ?
ஆமா, அப்புறம் நான் ஒன்றும் உனக்கு சாப்பிட்டு போகணுன்னு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டீங்களா? சாப்பாடு இருக்குதா இல்லையோ?
இல்ல போறோம்னு சொல்லி வெகு நேரம் ஆச்சு போயிருக்கானான்னு பாரு, இன்னும் உனையவே பாக்குற.
இல்லைங்க, எப்பவுமே நான் இருக்கிற சாப்பாட்டை அவருக்கு போட்டு பழக்கம் இல்லைங்க.
ஓஹோ, செஞ்சு போட்டு தான் பழக்கா.
வந்தான்னா ஆமாம் கொஞ்சம் நப்பமாக பண்ணி கொடுப்பேன்.
நீ
டேய் நான் மலை போல நின்றுகிட்டு இருக்கிறேன், என்ற மண்ணால கைச்சாட பண்றேன், கண்ணை சைக்கிறேன். சேவகர்களை விட்டு சிறைச்சாலையில் தள்ளிடும் ஜாக்கிரதை. தாய்படை போய் சேரும் உனது நாடு. இருந்தேன்
அளப்பே வேண்டாம், பத்திரிக்கையும் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
கொஞ்சம் கூட பயம் இருக்கிறாரு பாரு.
நான் தான் இங்கே தான் நிற்கிறேன். உங்ககிட்ட
அவன் கேட்டவரை பாக்கிற சாட பண்ற.
கண்ணு இருக்குதே பார்த்தா நான்
ஓ கண்
இங்க பாருங்க, இங்க இருக்கிற அத்தோ அனைத்து நல்ல உள்ளங்களையும் கேட்டு பாருங்க. இந்த மனுஷனை பார்த்தா யாராலும் பார்க்காம இருப்பாங்களா?
யோ வந்தாலும் வந்தாலும் மேல இங்க பாரு.
நீ வரமானுங்க.
பத்திரிக்கை உனக்கு வயசுல மூத்தாலும் உங்க அப்பங்க உங்க தாத்தன் இந்த மாதிரி இருந்தா கொடுத்தாட்டு.
ஏப்பா அடிப்படி அடிப்படி வந்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க.
ஏன் உங்க அம்மா தான் அப்படின்னா நீ அங்க உனக்கு என்ன வேலை? பரவராசிக்கார.
இப்படி என்று அந்த பத்திரிகை சுடோலையா அப்படி கொண்டுதானே சேரநாடு சோழநாடு பாண்டிய நாடு மூவேந்திர சங்கம் பத்திரிகை கொடுத்து வரும்போது
ஆமா
வடநாட்டு மாளிகைதான் அங்கிருக்கு சோழந்தோட்டியை விட்டு நாடு முழுவதும் அரசாட்டி வாப்பான்னு சொன்னார்கள். அப்பொழுது சோழந்தோட்டி தானே தன் திடும்பை எடுத்து இடுப்புல கட்டி சொல்லி அடிச்சானான் சோழக்கீழியா
வாய்நாளே
அடிச்சாராம் பேரானாயகண்ணா அடிச்சாரோ
பேரானையே
அகிரம் எங்கு அங்கே கேட்டண்ணா
அடிச்சானா பேரானையே அடிச்சானா
சேரனையா
அகிலுலகோ கேட்கட்டனே.
கொட்டூரானா நமக்கோசை கொட்டூரானா கோட்டை எங்கு அந்த நாதீரோ
ராவன் கோவசை கொட்டினானா தமக்கோசை கொட்டினானே கோட்டை எங்கு கிடினருங்க
தமரோசை காட்டாரே உள்ளவங்க நீங்க காட்டிலேயே
உள்ளாவியோ
கவனமாக கேட்டு கங்கோவா
காட்டிலே உள்ளாவியோ காட்டிலே.
உள்ளவர்கள். சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.